மாபெரும் நீதிபதியான மக்களின் கடவுளுக்கு நிகரான இறைவன் ஒருவருமில்லை. வானத்தின் மேல் ஏறி போகிறவரே உனக்கு உதவியாயிருக்கிறார். அவருடைய மகிமையின் மேன்மையைக் கண்டு மேகங்கள் அஞ்சி சிதறி போகும். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஆறு. There is no one like the God of Israel. He rides across the heavens to help you, across the skies in majestic splendor. Deuteronomy chapter thirty-three, verse twenty-six.